ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், உங்களுக்கு சூப்பரான ஒரு தரமான அப்டேட்டுங்க. எந்த படத்துலேருந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேட்டையன் படத்துலேருந்து லைக்கா ப்ரொடக்ஷன் அஃபீஷியலாக ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதாவது வேட்டையன் படம் அப்படின்றது வந்து அக்டோபர் பத்து ரிலீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாலாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அரச புரசலாக ஒரு நியூஸ் வந்து வேட்டையன் போஸ்ட்பாண்ட் ஆகுது, கங்குவா போஸ்ட்பாண்ட் ஆகுது அப்படின்னு ஒரு சில நியூஸ்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வேட்டையன் படக்குழு, அதாவது தயாரிப்பாளரான லைக்கா வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் சொன்னால் சொன்ன மாதிரி இருப்போம்யா அப்படின்னு லைக்கா ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா October tenth world wide ரிலீஸ்யா வேட்டையன் அப்படின்னு ஒரு போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கங்க. இந்த ஒரு போஸ்டர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது சோசியல் மீடியாவில் ஒரு சில விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. கங்குவா போஸ்ட்பாண்ட் ஆகுது, வேட்டையன் போஸ்ட்பாண்ட் ஆகுது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது எப்படியோ லைக்கா காதுக்கு வந்து போயிருச்சுங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து அந்த ஒரு October tenth Vettaiyan world wide release அப்படின்ற போஸ்டரை வந்து கவர் போஸ்டராக வச்சுட்டாங்கங்க லைக்கா ப்ரொடக்ஷன். அவங்க வந்து நாங்கள் கன்ஃபார்ம்யா, நாங்கள் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம், நாங்கள் வேட்டையன், நாங்கள் வர்றோம் அப்படின்னு கன்ஃபார்மாக பண்ணிட்டாங்க. தலைவர் தரிசனம் இருக்குது அக்டோபர் டென்த்து. பட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, கவர் ஃபோட்டோவும் வச்சுட்டாங்க. இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து போஸ்ட்பாண்ட் ஆக வாய்ப்பே கிடையாதுங்க, வாய்ப்பே கிடையாது. தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க. உங்களுக்கான தலைவர் தரிசனம் அப்படின்றது அக்டோபர் டென்த்து வந்து கண்டிப்பாக இருக்குது, அதில் மாற்றமே கிடையாது அப்படின்னு லைக்கா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. பட் ஃபேன்ஸ் எல்லாரும் ஒரு குழப்பத்தில் இருக்காங்களோ அப்படின்ற ஒரு முடிவில் லைக்கா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக இருக்கியா சம்பவம் அக்டோபர் டென்த்து அப்படின்னு கவர் ஃபோட்டோவாக வச்சுட்டாங்க. எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க தலைவர் ஃபேன்ஸ், சம்பவத்தை செஞ்சு கொளுத்துங்கய்யா, பண்டிகையை கொண்டாடுங்கய்யா, தெய்வமே வருதியா, தெய்வமே வருது, சம்பவம் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.